பயமே உன் முன்னேற்றத்தின் மிகப்பெரிய தடையாக இருக்கலாம். ஆனாலும் நினைவில் வைக்க, போதை காரணமாக பயம் உண்டாகலாம். ஆனால் உண்மையான மனம் பயமில்லாமல் துணிவுடன் முன்னேற வேண்டும். நீ பயந்தால் வெற்றி உன்னிடமிருந்து தப்பும். எனவே உன் உள்ளத்தில் புதிதாக பிறக்கும் துணிவு நீ நிரப்ப வேண்டும். என் குரலைக் கேள், நான் உனக்கு உந்துதல் தருகிறேன். உன் பயத்தை முறியடித்து சாதனைகளை அடைவதில் துரத்திக்கொள். நீ அஞ்சாமல் நிற்பவன்தான் உண்மையான தோழன். வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அருவியாக வந்தால் அதில் கழிப்பு சாதனை நிறைந்தது. நீ வாழ்வின் உண்மை நோக்கத்தை உணர்ந்தவுடன் எந்த சிக்கலும் உன்னை நிறுத்த முடியாது. கனவுகளையும் ஆராய்ச்சிகளையும் முயற்சிகளையும் அவமதிக்காமை உன் மனதே முக்கியம். உன் மனதை ஆர்வம் கொண்ட இயக்கத்தில் வைத்திடு. பொறுமை என்பது வெற்றியின் தளம். அதனால்தான் நீ எவ்வளவு சவால்களைக் கண்டு கூட அசைக்காமல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விழுதும் உன்னுடைய கால் பதிப்பு போல இருப்பதால் ஒவ்வொரு தடையும் உன்னை வலிமையாக்கும்படி. உன் உள்ளம் கருணையாகியும் கண்வட்டியோ பிறர் உன்னை வலுவாக்கியவாறு நடந்து கொள். நான் உன் பொறுமையை உன் அன்பை விரும்புகிறேன். எல்லா உயிர்களையும் ஒரே மாதிரி விரும்புவதே தீயாட்மை. நீ உன் இடத்தில் வலிமையானவன் என்றும் நினைத்தால் நீ யாரையும் பயப்பிக்க முடியாது. நான் உன்னோடு உறுதியாயிருப்பேன். எதிர்காலம் உன்னுக்காக மலர வேண்டும். எனக்கு பின் செல், உன் துணிந்து நம்பிக்கை விடாதே. சீறு பறவைகளை பறக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையும் ஆகட்டும். என் ஆசிர்வாதம் உன்னை எப்போதும் காப்பாற்றி வழி நடத்தட்டும். ஓம் நம சிவாய.